குமரகுருபர சுவாமிகள் அருளியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற ஒரு அருமையான பாடல். மன்னன் எப்படி இருக்க வேண்டும், அவனிடத்தில் எப்படி உரையாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் சென்ற பாடல்களிலே பார்த்தோம். ஆனால் மன்னனுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும், அரசனுக்கு நட்பும் இல்லை பகையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்கிற பாடல். பழமை கடைப்பிடியார் கேண்மையும் பாரார் கிழமை பிரிதொன்றும் கொள்ளார் வெகுளிமண் காதன்மை இறைமாண்டார்க்கு ஏதிலரும் ஆர்வலரும் இல்லை என்று சொல்கிறது இந்த பாடல். அரசன் பழைய முகநட்பையும் ஏற்க மாட்டார், நட்பு என்பதையும் பாரார், வேறொரு எந்த தகுதியும் அவர் கவனிக்க மாட்டார். அரசன் சினம் கொண்டால் அயலாகும் அன்புடையாரும் இல்லை என்று சொல்கிறார். அதனால் ஒரு பொதுவில் ஒரு மன்னன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு நட்பு பாராட்டுவதனாலே தீமை வரும். எனவே அதனால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் நடுநிலைமையோடு இருக்க வேண்டும். ஒரு நீதிபதி நீதி வழங்குகிற அவர் எந்த இடத்திலும் அன்பு பாராட்டுவதோ அல்லது பகை பாராட்டுவதோ இல்லாமல் சரியான நீதியை வழங்க வேண்டுமானால் உறவையும் பாராது பகையும் பாராது அவர் இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவர் மிக அருமையாக சொல்லுவார். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று சொல்வார். எப்படி ஒரு தராசானது இரண்டு பக்கமும் சரியாக இருப்பதற்கு அந்த கோல் அந்த முள் நடுநிலையாக இருந்து செயலாற்றுகிறதோ அப்படி செயலாற்ற வேண்டும் மன்னன் என்று சொல்வார்கள் அல்லது நீதிபதி என்று சொல்வார்கள். அதுபோல அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று சொன்னால், இவன் நம்மோடு பழகியவன் தானே, இன்றைக்கு மிக பெரும் பொறுப்பிலே மன்னனாக ஆட்சியாளனாக இருக்கிறான் என்று எண்ணி அவனிடத்திலே செல்லக்கூடாது. ஏனென்றால் அவன் பழமையை கடைபிடிக்க மாட்டான். எனவே இவர் நமக்கு வேண்டியவர் என்பதனாலே அவன் சட்டத்தை வளைக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல நட்பு என்று நினைத்து கொண்டு பார்க்கக்கூடாது. அவன் நட்பை எல்லாம் விரும்ப மாட்டான். கேண்மையும் பாரார் கிழமை பிரிதொன்றும் கொள்ளார். வேறு எந்த உறவுகளையும் அவன் ஏற்க மாட்டான். வெகுளி மண் காதன்மை இறமாண்டார்க்கு ஏதிலரும் அல்லர் ஆர்வலரும் இல்லை. அவனுக்கு நட்பும் இல்லை பகையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பொருள் கருவி காலம் வினை இடம் கொடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் என்று சொல்கிறார். எனவே இவர்களால் ஏதும் துன்பம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஆட்சியாளர். எனவே அவன் நடுநிலை உடையவனாக இருந்தால்தான் அத்தகைய ஆட்சி அவன் வழங்க முடியும். எனவே மனுநீதி சோழன் கன்றை இழந்த பசுவுக்காக தன் மகனையை தேர்க்காலில் இட்டு அரைத்தான் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அங்கே மகன் என்று அவன் பார்க்கவில்லை.
நீங்கள் மகன் என்று பார்த்தால் நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதைத்தான் குமரகுரு சுவாமிகள் இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லி காட்டுகிறார். எனவே நன்றியின் பாலோ உறவின் பாலோ நட்பின் பாலோ மன்னன் இடமளிப்பானானால் அதுவே அவனுக்கு கேடாக அமைந்துவிடும் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லி காட்டுகிறது. எனவே என்றைக்கும் இருக்கிற ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிற பாடல். எந்த நிலையிலும் ஒருவரை உறவாகவோ பகையாகவோ கருதாமல் நடுநிலையோடு இருந்து, எப்படி சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் நடுநிலையோடு இருந்து செயலாற்ற வேண்டும். அதனால் அப்படிப்பட்ட மன்னனிடத்திலே நட்பையோ பகையோ நாம் எதிர்பார்க்காமல் இவன் நல்லதை செய்வான் என்று மட்டும் அணுகினால் அத்தகைய தன்மையை அவன் நமக்கு வழங்குவான் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. அதனால் மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் இந்த பாடல் சொல்லுகிறது. உறவுக்காக நட்புக்காக தன்னை வளைத்து கொள்பவன் எப்படி ஒரு மன்னனாக இருக்க முடியும் என்பதையும் நம்முடைய குமரகுரு சுவாமிகள் இந்த பாடல் மூலம் வெளிப்படுத்துகிறார். அந்த பாடல்: பழமை கடைப்பிடியார் கேண்மையும் பாரார் கிர கிழமை பிரிதொன்றும் கொள்ளார் வெகுளிமண் காதன்மை இறை மாண்டார்க்கு ஏதிலாரும் இல் ஆர்வலரும் இல்லை என்பதை தெளிவாகச் சொல்லுகிற அருமையான பாடல்.